Thug life thug life படத்தால் ஒரு பக்கம் வந்து நடிகர் Kamalhaasan ஐயும் இயக்குனர் maniratnam த்தையும் எல்லாரும் கடுமையாக விமர்சனம் பண்ணாலும் கூட இவங்க கூட சேர்த்து இன்னொரு நடிகரையும் கடுமையாக விமர்சனம் பண்ணுறாங்க, கிட்டத்தட்ட குற்றமே சாட்டுறாங்க. யார் அப்படின்னா நம்ம trisha அவர்கள். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா trisha அவர்கள் இந்த படத்தில் வந்து கமலுக்கு ஒரு நெருங்கிய தோழியாகவும் அதே சமயத்தில் சிம்புவுக்கு தோழியாகவும் நடிச்சிருக்காங்க. தோழி நம்ம டீசெண்டாக சொன்னாலும் கூட ஒரு கள்ளக்காதலி அப்படின்னு சொல்கிற மாதிரியான ஒரு கதாபாத்திரத்தை தான் அவங்க நடிச்சிருந்தாங்க. ஸோ இது கடுமையான ஒரு விமர்சனத்துக்கு உள்ளாயிருக்கு. அது மட்டும் கிடையாது, trisha வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நடித்த படங்கள் லியோவில் வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு வச்சு ஜோடியாக நடிச்சிருப்பாங்க. ஆனாலும் அவர் கூட வந்து லிப்லாக் அடிப்பாங்க. அதுக்கப்புறம் அஜித் கூட விடாமுயற்சி படத்தை நடிச்சிட்டு இருக்கும்போது அவங்க வேற ஒரு நபர் கூட வந்து கள்ளக்காதல் பண்ணுற மாதிரியான ஒரு கேரக்டரில் நடிச்சிருப்பாங்க. அதே மாதிரி தான் இப்படி தொடர்ந்து இந்த வரிசையில் தக் லைஃப்லையும் trisha அவர்கள் ரொம்ப அதிகமாகவே பண்ணிட்டாங்க அப்படிங்கிற அந்த ஒரு விமர்சனத்தை வந்து பயங்கரமாக முன்வைக்கிறாங்க சோசியல் மீடியாவில் நம்ம நெட்டிசன்கள். இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட trishaவுக்கான ஆதரவு குரல்கள் நிறையாவே எழ ஆரம்பிச்சிருக்கு. இது ஒரு சினிமா, ஒரு நடிகை வந்து என்ன கதாபாத்திரம் வேணாலும் பண்ணலாம், அது அவங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே, அதை விட்டுட்டு இது மாதிரி தான் நடிக்கணும் அப்படின்னு நீங்கள் சொல்கிறதுக்கு யாரு அப்படின்னு ரசிகர்கள் வந்து ஹேட்டர்ஸுக்கு வந்து பதிலடி கொடுத்துருந்தாங்க. இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு மிக முக்கியமான ஒரு பிரபலம், அதாவது நடிகரும் நகைச்சுவை எழுத்தாளருமான நம்ம எஸ் வி சேகர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் வந்து பார்த்தீங்கன்னா trisha மீதான இந்த குற்றச்சாட்டுகளுக்கு வந்து பதில் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, trisha எப்படி நடிக்க வேண்டும், யாரோடு நடிக்க வேண்டும் என்று சொல்ல யாருக்கும் எந்தவித உரிமையும் இல்லை. உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அந்த படத்தை பாருங்க, பிடிக்கலனா போயிட்டே இருங்க அப்படின்னு ஒரு பதிலை சொல்லியிருக்காரு. எஸ் வி சேகரோட இந்த பதிலுக்கு ஆதரவும் என்ன சொல்றது சப்போர்ட்டும் வந்து அதிகமாயிட்டே இருக்குது. உண்மைதான், ஒரு நடிகை வந்து தொடர்ச்சியாக இந்த மாதிரி கேரக்டர்ஸை பண்ணுறாங்க அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்க முடியாது. ஏன்னா இடைவெளி இருக்குது. ஒரு ரெண்டு படங்கள் மூணு படங்கள் தொடர்ந்து வந்ததால் அவங்க என்ன விருப்பப்பட்டு தான் இந்த கதாபாத்திரங்களை அவங்க தேர்ந்தெடுக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறது மிகப்பெரிய அபத்தம். ஸோ எஸ் வி சேகர் சொன்னது தான் உண்மை, அதற்கான ஆதரவும் பெருகுது. இது குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.